Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான்.
என்ன மருமோனே? மாமா, எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்ன விஷயமோ? அத்தையும் ரம்யாவும் ஏத்து கல்யாணத்தை முடிச்சிட்டோம். வீட்டுக்கு போனா பிரச்சனை பண்ணுவாங்க என்ன மாமா? அதானே பாத்துக்கிட்டேன். வினோத்தும் திவ்யாவும் எங்க அம்மாவோட சம்மதம் வேணும்னு காத்துட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாமே தலைகீழா மாறி போச்சு. அத்தையோட சம்மதம் கிடைக்காம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அம்மாவோட சம்மதம் இல்லாம கல்யாணம் முடிச்சா பிள்ளைகளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. ஏன்னா நான் எங்க வீட்டுல அம்மா சம்மதம் இல்லாம தான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன். அதனாலதான் தம்பி ஒரே பிடிவாதமா அம்மாவோட சம்மதம் இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பிடிவாதமா இருந்துட்டான். இப்போ அவன் நினைச்ச மாதிரி அம்மாவோட சம்மதம் கிடைச்சிட்டு, ஆனா அத்தையோட சம்மதம் கிடைக்காம போச்சா மாமா. அதை நினைச்சு அவன் வருத்தப்படுதான். என்ன மருமோனே செய்ய? முன்னாடி நல்லாதான் இருந்தா இப்ப என்னாச்சோ தெரியல, இப்படி மாறி போயிட்டா. என்னத்த சொல்ல, நானே ராணி இப்படி மாறுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாம் இந்த நாய் பண்ற வேலைதான் மாமா. இந்த நாயை எப்படி இப்படி மாறினு எனக்கு தெரியல. ஏன்டா அவ இப்படி வன்மமா இருக்கோ எனக்கு அது புரியவே இல்ல. என் தம்பி என்ன செஞ்சான்? ஏன் அவ அப்படி இருக்கா? அவன் அவளை அம்மாவை நினைச்சதுதான் தப்பு போல. சரி விடுங்க மருமோனே, புரியாதவங்க கிட்ட என்ன சொல்றது? ஆமா மாமா. திவ்யா முழு மனசா சம்மதிச்சாலும் இந்த கல்யாணத்துக்கு? இல்ல மருமோனே, நான் சொல்ல போய் தான் அவ சம்மதிச்சா. அவதான் இன்னும் கோவத்துல தானே இருக்கா. ஏன் இந்த கேள்வி திடீர்னு கேட்டியே? மருமகன் கேட்டாவளா? இல்ல மாமா, நானா தான் கேட்கேன். அவனுக்கு தான் தெரியுமே. சரி மருமோனே, பிறகு எப்படி சம்மதிக்க வச்சீங்க? அதுவா மருமோனே சொல்றேன். நான் எப்பவுமே திவ்யாக்கு மாப்பிள்ளனா மருமோனை தான் நினைச்சிட்டு இருந்தேன். அவியலை தவிர வேற யாரையும் என்னால ஏத்துக்க முடியல. அதனால அவளோட கோவம் குறையணும்னு தான் காத்துட்டு இருந்தேன். அது எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல, அவ கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறம் சேர்த்து வைக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த நேரம் தான் நீங்க வந்து கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா அத்தானும் நீங்களும் வந்து சொல்லும் போது தம்பி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னான் தான் வந்து சொன்னீங்களே தவிர நாங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறோம்னு சொல்லவே இல்லையே நீங்க. அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் இவங்க எல்லாம் டார்ச்சர் பண்றதுனால தான் மருமகன் கல்யாணத்தை நிப்பாட்டிருக்காவன்னு. அதனாலதான் மருமோனே நான் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. அதனால உங்க ஒரு கோவத்துல தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் இருந்தேன். அப்புறம் திவ்யா கிட்டையும் பேசினேன். கார்த்திகன் தம்பி திவ்யா கிட்ட ஒரு விஷயம் கேட்க சொன்னாவ. என்ன விஷயம் மாமா? திவ்யாக்கும் மருமகனுக்கும் நடுவுல கார்த்திகன் தம்பி தான் பிரச்சனையா இருக்கவன்னு நினைச்சுக்கிட்டு நான் மருமகனை விட்டு விலகிறதேன், திவ்யாவை எப்படியாவது மருமகனோட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொன்னாவ. அதை தான் கேட்கறதுக்கு திவ்யா கிட்ட போனேன். திவ்யா என்ன சொன்னா? அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறத பத்தி அவ என்னைக்கும் நினைச்சது இல்லைன்னு சொன்னா. இதை கேட்டுக்கவே வேண்டாமா அவகிட்ட? திவ்யா எப்படி அப்படி நினைப்பா? எனக்கு தெரியும் மருமோனே, கார்த்திகன் தம்பி கேட்க சொன்னாலே தான் கேட்டேன். சரி மாமா, அப்படிதான் நான் இன்னொரு விஷயமும் கேட்டேன். என்ன விஷயமோ? அப்பா என்ன சொன்னாலும் கேப்பியாமான்னு கேட்டேன். இனிமே எதுனாலும் உங்க இஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா. அதை சொல்லிதான் அவளை நான் இன்னைக்கு ஒத்துக்க வச்சேன். ஓஹோ அப்படியா? தப்பா எடுத்துக்காதீங்க மருமோனே, எனக்கு வேற வழி தெரியல. என் பிள்ளைய எப்படியாவது அவகிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சேன். என்னைக்கா இருந்தாலும் மருமோனை கல்யாணம் முடிக்க போறவா தானே. இப்போ தானே கோவத்துல இருக்கா, மாறிடுவாங்கிற நம்பிக்கையில தான் மருமோனோட நான் திவ்யாக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். என்ன அவ மனசுல அவங்க தானே இருக்காங்க. அவ சொன்னாலா மாமா? என்ன அன்னைக்கு வந்திருந்த இடத்துல ரம்யா அந்த பேச்சு பேசினாலே என் தம்பியை பத்தி. அப்போ அதெல்லாம் கேட்டுட்டு கல்லா தானே இருந்தா. நீங்க தானே அழுதீங்க? அவ அழலையா மாமா? நான் கூட அன்னைக்கு கேட்டேன் தானே. இப்ப என்னன்னா அவ மனசுல வினோத் இருக்கான்னு சொல்றீங்க.
நான் அவளை பெத்தவன், எனக்கு அவ மனசுல யார் இருக்கான்னு தெரியும். இன்னொன்னு நான் பாத்திருக்கேன். பாத்தீங்களா? என்ன மாமா பாத்தீங்க? அப்ப நைட்ல தூங்க மாட்டா மருமோனே, தூங்காம இருந்து அழுதுட்டு இருப்பா. ஏன்?
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.
மருமோன்னு நினைச்சுதான் அழுவா, தம்பி நினைச்சா?
ஒன்னாயிருந்த ஞாபகத்தை நெஞ்சோடு சேர்த்து வச்ச
நீங்க சொன்னீங்களா அன்னைக்கு கல்லா உட்காந்துருந்தானு? அன்னைக்கு நைட்டெல்லாம் ரொம்ப அழுதா மருமோனே. வெளியில ஓப்பனா சொல்லிருக்கலாம்ல மாமா.
என் இதழ் மேலின்று வாழும் மௌனங்கள்,
எதுக்கு அதை மனசுக்குள்ளே போட்டு புடுங்கணும்?
என் மனம் பேசுதே நூறு எண்ணங்கள்.
உரிமை இல்லாம போச்சுல மருமோனே. ஏன் மாமா அப்போ கல்யாணத்தை நிப்பாட்டலையா? நாங்க உரிமையா பேசிருக்கலாம்ல.
சொன்ன சொல்லின் அர்த்தங்கள் என்னுள் வாழுதே.
மருமோனே அவ ஏன் அப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவ இப்படி நினைச்சிருக்கலாம், அவ வந்த நாளில இருந்து எங்க வீட்டுல உரிமை இல்லாம போச்சு அவளுக்கு. ஏதோ யார் வீட்லயும் இருக்க மாதிரி அவ நினைச்சுக்கிட்டா. இவங்களும் அவளை அப்படிதான் நடத்துனாங்க. பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. ஒரு நாள் கூட அவ நிம்மதியா தூங்கல. நான் தினமும் பாப்பேன், அழுதுகிட்டு தான் இருப்பா.
தனியாயிருக்கும் வலிய மட்டும் தனியா அனுபவிச்சேன்.
நான் அதனால தான் மருமோனே அவளுக்கு காவலுக்கு நான் வெளியே இருந்தேன். என் பிள்ளை வீட்டை தாண்டி இனிமே போக மாட்டா, ஆனா வீட்டுக்குள்ளே ஏதாவது செஞ்சுக்கிட்டானா? அதனாலதான் மருமோனே அவளை நான் கதவை திறந்து வைக்க சொன்னேன். ரொம்ப பயந்தேன் நான் அவளை நினைச்சு. அப்ப நீங்களுமே தூங்கலையா மாமா? தூங்கல மருமோனே. ஆனா இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்குவேன். என் பிள்ளைய நான் ஒரு பொறுப்பானவங்க கையில தான் ஒப்படைச்சிருக்கேன். அவிய நல்லா பாத்துப்பாவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சின்ன சின்ன விஷயம் கூட அவளை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காவ. அப்பான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னா அதே அவிய புரிஞ்சுக்கிட்டாவல. அவ திங்ஸ் தான் எடுத்துட்டு வர சொல்றான்னு நல்லா புரிஞ்சுதான் வச்சிருக்காவ. அவங்களோட கெட்ட நேரம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாவ. இப்போ கடவுளோட அருளால அவங்களுக்கு நம்ம கல்யாணம் முடிச்சு வச்சிட்டோம். வேல் கொண்டு அவியலே பாத்துப்பாவ. என் பிள்ளை புத்திசாலி தான், அவ புரிஞ்சுப்பா. குடும்பத்தை நல்லா நடத்துவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவ பொறுப்பானவ தான், சந்தோஷமாவும் இருப்பாவ, அந்த நம்பிக்கையும் இருக்கு. சரி மாமா, நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க, தம்பி பாத்துப்பான். அப்புறம் அவ படிக்கணும்னு சொன்னா அதெல்லாம் தம்பி படிக்க வச்சிருவான். அதான் மருமோனே, திவ்யா எதுவுமே என்கிட்ட கேட்கல. ஆனா அந்த ஒரு விஷயம் மட்டும் கேட்டா. என்ன விஷயம் கேட்டா? அவங்களோட காசுல நான் படிக்க மாட்டேன், அதனால நீங்களே என்னை படிக்க வைங்கப்பா அப்படின்னு சொன்னா. என்னால மறுக்க முடியல, அதனால நான் ஒத்துக்கிட்டேன். இனி தப்பா நினைச்சுக்கிடாதீங்க மருமோனே. இருக்கட்டும் மாமா, மருமகன் படிக்க வைப்பான்னு தான் நானும் சொன்னேன். அதுக்கே அவ ஒத்துக்கல. அப்படிங்கறதுனாலதான் அவ கண்டிப்பா அவங்க பைக்லயும் போக மாட்டான்னு நினைச்சு நான் அவளோட ஸ்கூட்டியும் எடுத்துட்டு வந்தேன். சரி மாமா, சீர்வரிசெல்லாம் நாளைக்கு கொண்டு வரேன். அதெல்லாம் வேண்டாம் மாமா, அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்துப்போம். மருமகன் என்ன சொல்லுவாங்களோ தெரியல, நீங்க கேட்டு பாருங்க, அவனும் இதே தான் சொல்லுவான். இருந்தாலும் அண்ணே, ஓ பேசிட்டு இருக்கீங்களா? சரி நான் அப்புறமா வரேன். ஒரு நிமிஷம் மருமோனே. சொல்லுங்க மாமா. முகையா வாடி போயிருக்கு. ஒண்ணுல மருமோனே. சரி மாமா சொல்லுங்க. சீர்வரிசைலாம் நாளைக்கு கொண்டு வரேன். சீர்வரிசையா? அதெல்லாம் எதுக்கு மாமா? அதெல்லாம் வேண்டாம்.
நீங்க வேணும்னா திவ்யா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. அவ சரின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆனா என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு இதுக்கு கஷ்டம் தான் நான் நினைப்பேன். என்ன அது அவசியம் இல்ல. நான் சொல்லிட்டேன். திவ்யா என்ன நினைச்சிட்டு இருக்காளோ எனக்கு தெரியாது. நீங்க அவகிட்ட கேட்டுக்கோங்க. <laughs> என்ன மாமா சிரிக்கிறீங்க? மருமகன் கிட்ட கேட்டா உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க. நீங்க என்னன்னா திவ்யா கிட்ட கேட்க சொல்றீங்க. சரியா போச்சு போங்க. நாங்க அதை பத்தி யோசிக்கல, அதனால ஒண்ணு போல பதில் சொல்லிட்டோம். அவ எப்படின்னு தெரியலையே. உங்களுக்கு தெரியாததா? சரி, இருந்தாலும் நான் கேக்குறேன். சரி மாமா, நீ ஏதோ சொல்ல வந்தியாடா? ஆமாண்ணே, கீழே எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பாடு மிஞ்சி போச்சு, என்ன பண்ணணும்னு தெரியல. வேணும்னா எடுத்துட்டு போ சொல்லு. இதை வந்து கேட்கணுமாங்க? எனக்கு தெரியாது, நம்ம வீட்டுல அப்படி எதுவும் ஃபங்க்ஷன் நடக்கலானே. சரி வினோத், அவங்களுக்கு வேணும்னா எடுத்துட்டு போ சொல்லு. சரிண்ணே, அப்படியே சொல்றேன். சரி மருமோனே, அப்ப நான் திவ்யா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன். சரி மாமா. திவ்யா, என்ன மாட்டியே குடிச்சிட்டு இருக்க? சாப்பிட்டியா என்ன?
நான் சாப்பிட்டேன்பா. இந்த டீ மிஞ்சி போச்சு, அதை குடிச்சிட்டு இருக்கேன்.
<laughs> அப்ப உன்கிட்ட ஒண்ணு கேட்க வந்தேன்.
என்ன விஷயம்ப்பா?
அப்ப நாளைக்கு சீர்வரிசை கொண்டு வரேன்.
எதுக்கு?
எதுக்கா? உனக்கு குடுக்கணும்லாமா?
எனக்கு என்னப்பா இதை பத்தி தெரியும்? அவங்க கிட்ட கேளுங்க.
மருமகன் கிட்ட கேட்டேன், அவங்க உன்கிட்ட கேட்க சொன்னாவ.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க வேண்டான்னு சொன்னாவ.
பிறகு என்னப்பா, அவங்க தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே, இதுல என்கிட்ட கேக்குறதுக்கு என்ன இருக்கு?
சரிம்மா, நாங்களாம் கிளம்ப போறோம்.
சரிப்பா, நான் டீ குடிச்சிட்டு வரேன். நீங்க குடிக்கீங்களாப்பா?
நான் இப்பதான் நம்ம சாப்பிட்டு இருக்கேன், எனக்கு வேண்டாம். இது உன் அம்மா பழக்கம். உனக்கு ஒட்டிக்கிச்சாங்க. சாப்பிட்டுட்டு அவ தான் டீ மிச்சம் இருந்துச்சுன்னா அதையும் குடிப்பா. உனக்கு அந்த பழக்கம் வந்துட்டு போலையே. சரிம்மா, டீ குடிச்சிட்டு வா.
சரிப்பா.
அப்புறம் தம்பியெல்லாம் நான் போயிட்டு வரேன். சரிண்ணே. இவங்க தான் ஸ்னேகா அக்காவா? ஆமா கார்த்திக். என்ன தம்பி குசு குசுன்னு பேசுற? சங்கத்துல சேரலன்னு ஐடியா வந்துட்டோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே.
என்ன சங்கம் மாமா?
அதெல்லாம் உனக்கு தெரியாது செல்லக்குட்டி. அது உனக்கு தெரியவும் வேண்டாம், அவசியம் இல்ல.
சரி மாமா.
அப்ப நாங்க போயிட்டு வரோம். அப்புறம் தம்பி வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்ண்ணே. சங்கம் ஒண்ணு இருக்கிறது தெரியாம தான் இந்த அக்கா இருக்காங்களா? அப்ப உங்களை எப்படியாவது மாட்டி விடணுமே. எங்க கௌதம் உனக்கு இந்த நல்லெண்ணம்? யார் குடும்பத்திலேயாவது பத்த வைக்கணும்னு அலையுது. நல்லா இருக்கும் ராமகிருஷ்ணா. எது ஒரு குடும்பத்துல பத்த வச்சு அவங்க நொறுங்குறது உனக்கு நல்லா இருக்கும்னே? கார்த்திக், நம்மளும் அப்படித்தானே? விளங்குண்டா. அந்த அக்கா வெகுளியா இருக்காங்க. இந்த காலத்துல உங்க மாமா சொல்லி கூப்பிடுறாங்க பாரு. மாமன் சொல்லும் போது அது ஒரு தனி ஃபீல் தான்டா. அது என்னமோ வாஸ்தவமான பேச்சு தான். என் சக்தி என்ன எப்ப கூப்பிடுவாளோ? அலையாதடா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிட சொல்லு. நம்ம சொல்லி அவங்க கூப்பிட்டா நல்லா கார்த்திக் இருக்கும். அவங்களா கூப்பிடணும், அப்பதானே ஃபீல் இருக்கும். சரிதான்டா.
மாமன் கூப்பிட்டாதான் உனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சிருந்தா தங்கச்சி கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பானே. இப்போ தானே அவன் சொன்னான், அதெல்லாம் யாரும் சொல்லி வரக்கூடாது, அவங்களுக்கு தான் தோணணும்னு அவன் சொன்னான்ல, அதை அவன் கரெக்டா சொன்னான். அப்படிதான்டா அந்த வார்த்தை வரணும், அப்படின்னா நல்லா இருக்கும். சரிதான்டா. என் பொண்டாட்டி என்னைய எப்பவும் வாப்போன்னு கூப்பிட்டுட்டு ஒரு நாள் சக்தி வீட்டுக்கு போன இடத்துல கௌதமோட மாமனார் மாமியார் கிட்ட இனி வாங்க போங்கன்னு சொல்லிட்டா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு பாத்துக்க. எப்பவும் லோக்கலா பேசிட்டு அன்னைக்கு அவ மரியாதை கொடுத்து பேசினதும் எனக்கு அப்படியே கோபுரத்தோட உச்சியில போய் உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி ஃபீலா இருந்துச்சு. உனக்கு அப்படி, எங்களுக்கு இப்படி சந்தோஷம்டா. ஆனா வாப்போன்னு சொல்றதுல இருக்க நெருக்கம் வேற எந்த வார்த்தையிலடா வரப்போகுது? நீ வேணும்னா சக்திட்ட சொல்லி பாரு. அதை ஏன் கேட்க? இப்படிதான் சக்தியை பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு என்னை டா போட்டு கூப்பிடுன்னு சொல்லிட்டேன். வார்த்தைக்கு வார்த்தை டா தான், கேட்க முடியல பாத்துக்க. பதற வச்சுட்டால என்னைய. என் வாயிலே என்னை டான்னு சொல்றது நிப்பாட்டுன்னு சொல்ற அளவுக்கு என்னைய வச்சுட்டா. அந்த அளவுக்கு டா போட்டு கூப்பிட்டா. அதனால இனிமே நான் அவகிட்ட அது மாதிரி கேட்கவே மாட்டேனே. பிறவியாடா ஃபீல் பண்ற? இப்படியும் மாட்டேங்க அப்படியும் மாட்டேங்க. கம்முனு கடை. குடுக்குற மரியாதையை நினைச்சுக்கிட்டு சந்தோஷமாயிரு. டிஃபரெண்ட் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது, பிற இருக்கிற மரியாதையும் போயிரும். சரிதான்டா. சரி மருமோனே, நாங்க கிளம்புறோம். திவ்யா கிட்ட சொன்னீங்களா? அவள எங்க? கிச்சன்ல தான் இருக்கா. இருங்க மாமா, நான் கூப்பிடுறேன். திவ்யா, மாமா கிளம்புறாங்க. அண்ணா வந்துட்டோம் மாமா. திவ்யா, நாங்க கிளம்புறோம்.
கிளம்புறீங்களா? சரிப்பா.
என்னாச்சு?
அப்பா அப்பா
அழக்கூடாது, அப்பா பக்கத்துல தானே இருக்கேன். டெய்லி நான் இங்க தான் வருவேன். நீ போன் பண்ணா நான் வந்துட போறேன். அதுக்கு ஏன் அழுதுகிட்டு?
அப்பா,
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
ஏம்மா அழுத?
எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏன் பயப்படுத? அதான் உன் கூட மருமக இருக்காவல.
அப்பா, நான் தனியா என்னப்பா பண்ணுவேன்? அத்தை அங்க இருக்காங்க, நான் என்னப்பா பண்ணுவேன்? எனக்கு என்னப்பா தெரியும்?
அம்மா சீக்கிரமா வந்துருவாங்க, நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. நான் உன் கூடவே தானே இருக்கேன். மர்மம் சொல்றதா இல்லாமா? பயப்படக்கூடாது. எதுனாலும் மர்மம் கிட்ட கேட்கணும்னே. வீட்டை பாத்துக்க, அக்கா சீக்கிரமா வந்துருவாவ. நீ எதையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. அப்பா நான் அடிக்கடி வருவேன், உன்னை வந்து பாத்துக்கிட்டேன்.
சரிப்பா.
மர்மோனே, நான் பாத்துக்கிறேன் மாமா. சரி மர்மோனே, அழாதம்மா. திவ்யா அழாத, நான் இருக்கம்ல, அழாதம்மா. அப்பா போயிட்டு வரேன்.
சரிப்பா.
தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே.
அக்கா சொல்லு காவியா. இல்லக்கா உன் போன் எனக்கு வேண்டாம் காவியா, நீயே வச்சுக்க.
ஏன் திவ்யா வேண்டாம்னு சொல்ற?
எனக்கு இனிமே அது வேண்டாம்ப்பா.
வாங்கிக்க திவ்யா, ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணலாம்ல.
எனக்கு இனிமே போன் வேண்டாம், நீயே வச்சுக்க காவியா.
சரி நீயே வச்சுக்க காவியா, அப்பா அக்காக்கு வேற போன் வாங்கி கொடுக்கேன்.
எனக்கு போன் வேண்டாம்ப்பா.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நாங்க போயிட்டு வரோம்.
சரிப்பா. அக்கா நாங்க போயிட்டு வரோம். அக்கா நீ எதையும் நினைச்சு பயப்படாத சரியா? மாமா உன் கூட தான் இருப்பாங்க. எதுனாலும் நீ மாமா கிட்ட சொல்லு. மாமா உன்னை அடிச்சாங்கன்னா நீ என்கிட்ட சொல்லு சரியா? நான் உங்ககிட்ட சொல்லிதான் வச்சிருக்கேன். என் பேச்ச மீறி அவங்க உன்னை அடிச்சாங்கன்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் உங்களை பாத்துக்கிட்டேன்.
அழக்கூடாதுன்னு எதையும் நினைச்சு பயப்படாத. நான் அடிக்கடி வாரேன். சரி காவியா. அழலா அழல காவியா.
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே.
அப்ப நாங்க போயிட்டு வரோம்மா.
சரிப்பா. இந்தம்மா பூ. சந்தியா, இத திவ்யாக்கு வச்சு விடு. சரி அத்தை. இப்போதான் நீ மகாலட்சுமி மாதிரி இருக்க. சரி அத்தை.
சரி, நாங்க போயிட்டு வரோம். சரி கார்த்திக்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுதான் என்றும் நெஞ்சில் ஓடுமே.
சந்தோஷமா இருடா. சரி கார்த்திக், நான் போயிட்டு வரேன். சரிடா. அண்ணனை போயிட்டு வரேன். சரி கார்த்திக், பாத்து போ. கௌதம் போயிட்டு வரேன். சரி கார்த்திக்.
நெஞ்சை துளைக்குதே.
சரி வினோத், அப்ப நாங்க ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். வினோத் மாப்ள, ஏன் அழுற? என்னால முடியல மாப்ள.
உயிர் வலிக்குதே.
ஏன்? என் நண்பன் மனசு கஷ்டப்பட்டு போறான், அதை என்ன பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னால ஒண்ணும் செய்ய முடியல மாப்ள. அதுக்கு என்ன செய்ய சொல்ற மாப்ள? மனசு ரொம்ப பாரமா இருக்கு. என் உயிர் என்னை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு.
உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு.
திவ்யா உங்களை பிரிச்சிருவான்னு உனக்கு பயமாடா? எனக்கு சொல்ல தெரியலனே, ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அன்னைக்கு அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தங்கச்சியை கூட்டிட்டு போகும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படித்தானே எனக்கு இப்பவும் இருக்கு. திவ்யா பிரிச்சிருவான்னு நினைக்காத, அவள் அப்படி பண்ண மாட்டாடா. அவளை பத்தி உனக்கு தெரியும் தானே? அவளை பத்தி எனக்கு தெரியும், ஆனா எனக்கு பயமா இருக்குன்னு.
பெத்த அப்பனை போல அக்கறை வச்சு செஞ்ச சேவைக்கெல்லாம் விலை இல்லையே.
அழாத மாப்ள, என்னைக்கா இருந்தாலும் இப்படி ஒரு நாள் வரத்தானே செய்யும். நீ, நான், கார்த்திக் மச்சான், ராமகிருஷ்ணா எல்லாரும் அப்படித்தானே? நீ தானே சொன்ன நாங்களும் உன் சொத்துன்னு எழுதி கொடுத்துதானே ஆகணும் மாப்ள. கடைசி வரைக்கும் உன் உயிர் கூட தானே நீ இருக்கணும். நான் எப்படி சொல்றேன்னு என்ன தப்பா எடுத்துக்காத மாப்ள. எனக்கு நான் ஏன் கல்யாணம் பண்ணணும்னு தோணுது.
நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வரும்.
என் நண்பன் என்ன விட்டுட்டு போயிடணும்னு எனக்கு பயமா இருக்கு. என்ன மாப்ள பயப்படாத, அவன் அப்படி எதுவும் நினைக்க மாட்டான். அப்படி ஒண்ணும் நடக்காது. நீ ஏன் எதுக்கு கற்பனை பண்ற? நம்ம எல்லாரோட ஒய்ஃபுக்கும் நம்ம எப்படின்னு அவங்களுக்கு தெரியும் தானே. பிறகு ஏன் மாப்ள பிரிஞ்சிருவான்னு நினைக்கிற? பயப்படாத, நம்ம எல்லாம் பிரிய மாட்டோம். நான் இப்போ அழுற மாதிரி தானே அவனும் அழுதுட்டு போயிருப்பான். அவன் வீட்டுல போய் எப்படி நிம்மதியா இருப்பான்? அதுக்கு என்ன செய்ய மாப்ள? என்னால முடியல மாப்ள. சரிடா அழாத, நாங்க ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். நீ திவ்யா பாத்துக்க. சரிண்ணே, அங்க போயிட்டு போன் பண்ணுங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு. சரிடா, நாங்க போயிட்டு வரோம். சரிண்ணே.
சரி ராஜா, போய் படுங்க.
சரிப்பா, நீங்களும் மாத்திரை சாப்பிட்டு போய் படுங்க.
சரி ராஜா.
வந்துட்டீங்களா?
ஆமா ராணி வந்தாச்சு. ஏன் அங்கே இருந்துருவோம்னு நினைச்சியா?
நீங்களும் வாய் பேசாதீங்க.
ஏன்
என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டுக்கணுமா வேண்டாமா? இந்த ஊர் ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு போனீங்க. நான் இருக்கதானே செய்தேன், செத்தா போயிட்டேன்.
அப்படி உனக்கு வரணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோ பிடிச்சு வந்தல அப்படின்னு அங்க வந்திருக்க வேண்டியதானே. உன்னை யார் வர வேண்டாம்னு சொன்னா? இல்ல நீ வேன்ல ஏற வந்த, அப்ப நாங்க பிடிச்சு உன்னைய வெளியே தள்ளணுமா? நீ வராம இருந்துகிட்டு
எல்லாரையும் கூப்பிட்டியல, அப்ப என்னையும் கூப்பிட்டுருக்கணும் தானே?
வீட்டாட்கள் கூப்பிட மாட்டாவ ராணி, தன்னாலதான் வரணும்.
அப்படியே இவியெல்லாம் வந்தாவே? நீங்க கூப்பிட்டு போய் தானே வந்தாவே?
பெரிய ஆளுங்கன்னா கூப்பிட்டு தான் செய்யணும். காவியா வேணா கூப்பிட்டானாங்க, அவளை தானே வரேன்னு சொன்னா. அந்த மாதிரி தான் நீயா வர வேண்டியதானே. இனி யார் கூப்பிட்டா? ஆனா நான் போகலையாங்க.
நீங்க தானே அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சியே.
அந்த மாதிரி நீ தான் முன்ன நின்னு நடத்திருக்கணும். என் பொண்டாட்டி ஒன்னு யார் கூப்பிடுவா? நீ தான் வந்திருக்கணும். நீ தான் மாப்பிளையும் பொண்ணையும் வீட்டுக்கே வரேன்டான்னு சொல்லிட்டியே, வேற எதுக்கு ஒண்ணு கூப்பிடணும்னு தான் போனேன். அப்போ வரணும்னு உனக்கு ஆசை வேற இருந்துச்சா? மருமோனி மாவளையும் அங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவளை பேசி பேசிட்டு வரணும்னு வேற நினைச்சிட்டு இருந்தியா?
என்ன இருந்தாலும் அவ என் பிள்ளை என்ன
அப்படி நீ நினைச்சு பேசலையே. நம்ம பிள்ளை என்னமா குடும்பம் நடத்தா தெரியுமா? கிச்சன்ல அப்படிதான் பரபரப்பா நிக்கா. மருமவன் வந்தவங்கள அப்படிதான் கவனிச்சுக்கிட்டாவ. பெரியவங்க வந்திருக்காங்களேன்னு உடனே திவ்யாவை கூட்டிட்டு வந்து எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கினாவ. எப்படியாப்பட்ட புள்ள, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அப்படியாப்பட்ட மருமக்க பாரு நமக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
வெக்கமே இல்லாம அங்க போயிட்டு வந்துட்டு எப்படி பேசா பாரு.
ஓ, இவ்வளவு வந்துட்டாளா? அப்படியே நாங்க ஏன் வைக்கப்படணும்?
வாடுகளிக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு இப்படி பேசியேனே.
யார் ஓடுகாலி? என் பிள்ளை ஏன் சம்மதத்தோட தானே கல்யாணம் பண்ணா? அவளா ஓடுகாலி?
நீங்க வாய் பேசாதீங்க.
அப்ப நீ மட்டும் குலைச்சிட்டே இருக்கேன்னு சொல்லியோ? உங்க ரெண்டு பேரும் தவிர எல்லாரும் வந்திருந்தாவ. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப நிறைவா இருந்துச்சு. சாப்பாடுலாம் அப்படி சாப்பாடு. அதை சாப்பிடுறதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து வைக்கல.
வெக்கமே இல்லாம அந்த வீட்டுல போய் கை நினைச்சிட்டு வந்துட்டு எப்படி பேசாவ பாரு.
நான் ஏன் வைக்கப்படணும்? என் மாவ வீட்டுல தானே சாப்பிட்டு வந்திருக்கேன்.
நீங்க அடிக்கடி சொல்லிட்டு இருந்தியே, அவனுக்கு தான் கட்டி கொடுப்பேன், அவனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு சொல்லி. நீங்க நினைச்ச மாதிரியே கல்யாணத்தை முடிச்சிட்டீங்களா?
ராணி, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, பிள்ளைக்கு அவியலோட நிச்சயம் பண்ணியாச்சு, அதனால அவிய தான் அவளுக்கு மாப்பிள்ளை நான் தான் சொன்னேனே.
அத பாதியில அவனுக்கு பேதி எடுத்து போயிட்டே.
ராணி ஒழுங்கா பேசு, அவிய நம்ம மருமவன்.
உங்களை மாதிரி எல்லாம் நினைச்ச நேரத்துக்கு என்னால மரியாதை கொடுக்க முடியாது. நீங்க நேத்து வரைக்கும் தம்பின்னு சொன்னீங்க, இன்னைக்கு மருமகன்னு சொல்றீங்க. நீங்க இஷ்டப்பட்ட மாதிரி எல்லாம் நான் பேச முடியாது.
நேத்து வரைக்கும் அவளை கல்யாணம் பண்ணாம இருந்தாவ, இன்னைக்கு அவளை கல்யாணம் முடிச்சிட்டாவள் என்ன? அப்போ அவிய யாரு நமக்கு மருமம் இல்லையாங்கோ? அதனால மருமகன் சொல்லி பழகு. அவன் இவன் சொல்லிட்டு மரியாதை இல்லாம பேசுற வேலை வச்சுக்காத.
இல்லைன்னா என்ன செஞ்சிருவீங்க?
யார் ராணி அடிக்கடி அடி வாங்கினதும் கண்ணை மரத்து போச்சோ? அதனால மறுபடியும் வேணாம்னு சொல்றியோ?
சுபாருங்க, வார மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு எவன் கேட்டாலும் அந்த குடிகாரன் தான் கட்டி கொடுப்பேனே. ஒத்த கால்ல நின்னுட்டியே, நினைச்ச மாதிரி நடத்திட்டியே. அவ கிச்சன்ல அவள வேலை செய்தான்னு சொல்லிட்டியே, அவனுக்கு நான் அவ உளுந்து உளுந்து செய்வாளே. சாப்பாடு வேணும்னு அவன் கேட்டதும் 4 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு அவனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தவதானாவா? அதான் அவனுக்கு நான் தான் அவ உறங்காம இருந்து வேலை செய்வாளே.
அவ புருஷனுக்கு அவ செய்தா, உனக்கு என்ன?
எப்படியோ அவ நினைச்ச காரியத்தையும் நீங்க நினைச்ச காரியத்தையும் நடத்திட்டு வந்துட்டியே. பாக்க உண்மை மாதிரி இருந்துட்டு அவன் நினைச்ச உடனே கல்யாணம் முடிச்சிட்டாலாமா? அப்ப நீ யார கல்யாணம் முடிச்ச?
நினைச்சவன தானே கல்யாணம் முடிச்சிருக்க?
பாட்டி, நான் உங்ககிட்ட பேசல,
அப்ப யார்கிட்ட பேசுற?
நான் அம்மா கிட்ட பேசுறேன்.
அப்ப ரூமுக்குள்ள இருந்து விடிய விடிய பேசுங்க.
என்னப்பா நீங்க கூட இப்படி பண்றீங்க? அவ போக்குலே போய் அவ நினைச்ச மாதிரி கல்யாணம் முடிச்சு வச்சிட்டீங்களே. பிள்ளை படிக்கணும் படிக்கணும்னு சொன்னீங்க, எல்லாம் போச்சேப்பா. இன்னும் அவ்வளவுதானே படிக்கலாம். கல்யாணம் முடிச்சாச்சு, இன்னும் குழந்தை குட்டி தானே.
பெத்துட்டு போறா, உனக்கு என்ன? இனிமே என் பொறுப்பு இல்ல, அவ இனிமே அவிய பொறுப்பு, அவிய பாத்துக்கிடுவாவ.
அவ பாத்துக்கிட்ட லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே, அதனால தான் நான் வேண்டாம்னு சொன்னேன்.
அப்ப வந்த பிள்ளைய நீ ஒழுங்கா பாத்துக்கிட்டியோ?
அவளுக்கு புத்திமதி சொன்னேன். அந்த நேர பேர மனசுல வச்சுட்டு இருந்தா நான் சொன்னேன்.
ராணி, மரியாதை கொடுத்து பேசுன்னு சொன்னேன். என் பிள்ளைய நிச்சயமா இந்த மாதிரி அவியலுக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு நான் எதுக்கு சொன்னேன்? உனக்கு தெரியுமா எதுக்குன்னு?
எனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு தெரியாதுமா, ஆனா எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவை மைண்ட் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படின்னா வசியம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்.
என்ன எனக்கு அறிவில்ல பத்தியா? அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நான் எதுக்கு சொன்னேன்னு சொல்றேன், அதுக்குள்ள முந்தாதீங்க. என் பிள்ளை அவியல அவ மனசுல நினைச்சிட்டா, அவிய கூட அவ எல்லா பக்கமும் சுத்திட்டு வந்திருக்கா. இப்படிப்பட்ட பிள்ளைய நான் வேற எந்த மாப்பிள்ளைய கட்டி கொடுப்பேன்னு நீங்க நினைக்கியே? அப்படி கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அவ சந்தோஷமா இருப்பாளா? இல்ல அவனோ தான் வச்சிருப்பானோடா? அடிக்கடி சொல்லி சொல்லி கட்டிட மாட்டான். பிள்ளை வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்னு நீ நினைக்கிறியா? அதனாலதான் நான் அவியலுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு ஒத்த கால்ல நின்னேன்.
அப்ப ஒழுக்கம் இல்லாம இருந்துட்டாளா?
ரம்யா, ஒழுங்கா பேசு. அப்போ வேற மாதிரி பேச வச்சிடாத. அவ யார் உனக்கு? தங்கச்சி இல்லையோ?
அப்பா, நானும் லவ் பண்ணதான் செஞ்சேன். ஆனா அவங்க கூப்பிட்ட இடத்துக்குலாம் நான் போக மாட்டேன்.
நாங்க என்ன நீ பாக்க செஞ்சோம்? நீ மெட்ராஸ்ல எப்படி ஊர் சுத்துனேன்னு எங்களுக்கு தெரியாது தானே நீ பேச. எங்கெல்லாம் சுத்திட்டு வந்தியோ? ஏன் பேச்சா வந்து சொல்ல வந்துட்ட. கேட்க உனக்கு ஆள் இல்ல, எப்படி சுத்தி பண்ணி எங்களுக்கு தெரியாதா? சொல்ல வந்துட்டா. பிள்ளை பேச போறேன், நாக்கு மேல பல்லு போட்டு. இனிமே என்னைக்கு இப்படி பேச கண்டா பாத்துக்காமா.
பாட்டி, நீங்க ஓரா பேசுறீங்க.
அப்படிதான் பேசுவேன், என்ன செஞ்சிருவ?
என்னப்பா பாட்டி இப்படி எல்லாம் பேசுறாங்க, நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறேன்? நீ உன் தங்கச்சியை பேசுன, அதனால உன் பாட்டி திட்டுதாவ.
நீ வாரமியா, வந்து படுவா. யாரு எப்படி போயிட்டு போறாவ? பிள்ளையும் மருமக மயக்கத்திலயும் இருக்காவ, எக்கடி கெட்டு போறாவ. நீ வா.
என்ன நல்ல பத்தவ சொல்லிட்டு போறல, அதான் நல்ல பொறுப்பா பேசுவா. பெரிய மனுஷில, அதனாலதான் அப்படி பேசுவா.
நீ வாரமியா, வாரேமா. எப்படிதான் இந்த வீட்டுல இருந்து காலத்து கழிக்க போறோமோ தெரியல.
ரொம்ப கஷ்டப்படாத. இருக்க முடியலனா உன் அம்மா வீட்டை பாத்து போ.
நீங்க வாங்கம்மா, நம்ம போவோம்.
உன் பாட்டி வீட்டுக்காமா?
பெட்ரூம்க்கு போவோம், வாங்கம்மா.
சரி போய் விடிய விடிய பேசுங்க. என்ன திவ்யா இதெல்லாம்? ஏன்டி தரையில உட்காந்துருக்க? மேல உட்காரு. ஓ, செக் பண்ணிட்டு இருக்கியா என்னென்ன வந்திருக்குன்னு? இல்ல செக் பண்ணிட்டியா? செக் பண்ணிட்டேன்னா எல்லாத்தையும் மடக்கி வைடி. ஓ சாரி, எல்லாத்தையும் மடக்கி வை திவ்யா. நீ யாராக்கு இருக்க என்கிட்ட சொல்லுதுன்னு நினைச்சிட்டு இருக்க. சரி, உன் இஷ்டம் போல என்னமோ பண்ணு.
திவ்யா, திவ்யா, ஏன்டி கீழே படுத்திருக்க? மேல படு. மாமா கிட்ட நான் உன்னை நல்லா பாத்துப்பேன்னு சொன்னேன். நீ இப்படி கீழே படுத்திருக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வேணும்னா வேற ரூம்ல போய் படுத்துக்கிறேன். நீ இந்த பெட்ல படுத்துக்க திவ்யா. ஏதாவது சொல்லு. சரி, நான் வெளியே போறேன்.
அது உங்க இஷ்டம். எனக்கு யாரோட ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நான் அதை ஆசைப்படவும் இல்ல, எனக்கு தகுதியும் இல்ல. யார் யார் எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருங்க. எனக்காக யாரும் மாத்திக்க வேண்டாம். எனக்கு இந்த ரூம்ல தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இந்த ரூம்ல இருக்கேன். ஒருவேளை நான் இந்த ரூம்ல படுக்கிறதுக்கு தகுதியானவ இல்லனா இந்த குப்பையை நீங்க எந்த இடத்துல படுக்க சொல்றீங்களோ நான் அந்த இடத்துல படுத்துப்பேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
சொன்ன சொல்லின் அர்த்தங்கள் என்னுள் வாழுதே.
ஐயோ திவ்யா, ஏன்டி என்னை எப்படி சாவடிக்கிற? நான் உன் கால்ல நானும் விழுறேன்டி. என்னை தயவு செஞ்சு அதே சொல்லி சொல்லி சாவடிக்காத.
எனக்கு அதுக்கு தகுதி இல்ல.
என்னை மன்னிச்சிரு. உன் விருப்பம் இல்லாம உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு. அதுக்கு தான் நான் உனக்கு தாலி கட்டும் போது கூட சாரி சொன்னேன். அது உனக்கு புரிஞ்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல நான் என்ன செய்யணும் எனக்கு தெரியல. என்ன மன்னிச்சிரு. நீ உன் இஷ்டம் போலே இரு.
அழுதால் கூட தீரா சுமையே.
நான் உன்னை தொட்டுருவணும்னு நினைச்சு பயப்படாத. நான் என்னைக்குமே உன் அனுமதி இல்லாம இனிமே தொட மாட்டேன். ஹாஸ்பிட்டல் வச்சு உன்னைய தொட்டதுக்கு என்னை மன்னிச்சிரு, மன்னிச்சிரு.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
பெட்ஷீட் தரேன், அதே எது விரிச்சு படு திவ்யா.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
குளிரும் திவ்யா, அதுக்கு தான் சொல்றேன். தலைவணி வச்சுக்க, பெட்ஷீட் தரேன்.
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சரிங்க, உங்க இஷ்டம்.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
ஓ நெருப்பு நெஞ்சு குழி வர இருக்கு.
Happy Valentine's Day sir.
என்னங்க இதெல்லாம் புதுசா?
நம்ம கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் வேலண்டைன்ஸ் டே, அதனால தான் சார்.
ஏ உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு.
நான் தானங்க கொடுக்கணும், நீங்க எனக்கு ரோஸ் கொடுக்குறீங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
இருக்கட்டும் சார், புதுசா இருக்கட்டும்.
சரிங்க.
நான் காதலை சொல்ல என் வாய்மொழி துணை இல்லையே.
எனக்கு இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேன்னு மறந்துட்டுங்க. நான் ரோஸ் வாங்கி கொடுத்துருப்பேன். காலையில இருந்து ரொம்ப பிஸியா இருந்தேனா, அதனால தாங்க எனக்கு ஞாபகம் இல்ல.
இருக்கட்டும் சார், பரவாயில்ல.
நெக்ஸ்ட் இயர் நான் கண்டிப்பா தரேங்க.
சரி sir, I love you sir.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபீலு.
தேங்க்ஸ்ங்க.
ஜென்மம் முழுவதும் முந்தன் விழிகளில் தங்கிக் கொள்ள வருவா.
நெக்ஸ்ட் இயர் வேலண்டைன்ஸ் டே கண்டிப்பா ஞாபகம் வைக்கிறேன்.
சரி சார்.
உன்னை விட ஒரு நல்ல மனிதனை கண்டதில்லை தலைவா.
உன்னை நீங்கிய உயிர் கரைகிறேன்.